வணக்கம் மக்களே, நான் உங்கள் Agri Student. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, விவசாயிகள் நிறைய பேரோட கேள்வி என்னென்னா, கோடை காலத்தில் வந்து மக்காச்சோளம் போடலாமா, போட்டால் பூச்சி நிறைய தாக்குமா, இப்படி நிறைய கேள்விகள் எழும்புது விவசாயிகள்கிட்ட இருந்து. இந்த வீடியோ தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் எடுத்தது. இதுவும் கோடையில் பயிர் செஞ்ச மக்காச்சோளத்தில் எடுத்த வீடியோ தான். இதிலும் அங்கங்கே வந்து புழு தாக்கம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதுக்கு தான் விவசாயிகள் வந்து 1 to 20 நாளில் வந்து ஒரு மருந்து, செடி வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு மருந்து, 20 to 40 நாளில் இன்னொரு மருந்து அடித்து இப்போ வந்து செடி வந்து அருமையாக இருக்குது. இதில் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் வந்து உங்களுக்கு பூச்சி தாக்குதல் இருக்குது. இப்போவும் நான் என்ன சொல்கிறேன்னா, கொஞ்சம் நல்லபடியாக கவனித்து பார்த்தீங்கன்னா கோடையிலேயும் வந்து உங்களுக்கு மகசூல் வந்து காலத்தில் கிடைக்கிறதோட வந்து உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். இதை நான் கோடை காலத்தில் வந்து நீங்கள் கவனிக்க வேண்டிய வந்து ரெண்டு விஷயம். ஃபஸ்ட்டு வந்து 2 மருந்து வந்து சரியாக அடிச்சிடணும். ரெண்டாவது விஷயம் களை கட்டுப்பாடு. 1க்கு 2 முறை நல்லா களை வெட்டிட்டிங்கன்னா உங்கள் தோட்டம் வந்து அருமையாக இருக்கும், பிரச்சனையே இருக்காது. அந்தளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மகசூலும் கிடைக்கும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் மண்ணுக்கு தேவையான உரங்கள் வந்து மண்ணை ஆராய்ச்சி செஞ்சு தேவையான அளவு உரம் மட்டும் அளிங்க, அதிக உரம் அளிக்க தேவையே இல்லை. நன்றி. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு Agri Student.